திருப்பல்லாண்டு முதல் தனியன் எளிய விளக்கம். ஒரு ஆச்சாரியன் மூலமாக கற்காமல் பகவத் கிருபையினால் வேதார்த்தங்களை எடுத்துரைத்து பரதத்துவ நிர்ணயம் செய்து வல்லபதேவனால் ஏற்படுத்தப்பட்ட பொற்கிழியை அறுத்தவரும் தேவர்களினால் சேவிக்கத் தகுந்தவரும் ஸ்ரீ ரங்கநாதனுக்கு மாமனாரும் பிராமணகுல திலகருமான பெரியாழ்வாரை வணங்குகிறேன். இரண்டாம் தனியன் எளிய விளக்கம். ஒளி பொருந்தியதும் மதில்களாலே சூழப்பட்டதுமான ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று ஒருமுறை கூறினவருடைய திருவடிகளை தலையிலே சூடியும், முற்காலத்தில் பெரியாழ்வார் பரதத்துவ நிர்ணயம் செய்து பொற்கிழியை அறுத்தார் என்று சொல்லியும், நெஞ்சே, உன்னை நான் நரகத்தில் விழாமல் காத்துவிட்டேன். மூன்றாம் தனியன் எளிய விளக்கம். வல்லபதேவன் என்கிற பாண்டியராஜன் கொண்டாட பிராமணர்களுக்கு உபகாரகரான பெரியாழ்வார் எழுந்தருளினார் என்று கூட்டம் கூட்டமாக சங்குகளை பலரும் ஊத, விஷ்ணுவே பரதத்துவம் என்று ஸ்தாபிப்பதற்காக தேவையான வேத வாக்கியங்களை எடுத்துரைத்து காலதாமதமில்லாமல் பொற்கிழியை அறுத்த அந்த பெரியாழ்வாருடைய திருவடிகளே நமக்கு புகலிடம்.